ஸோ பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். கஸ்டமர்கிட்ட பேசி விலையை குறைச்சி தான் கோட் பண்ணியிருக்கோம். ஒன்று தொண்ணூத்தொம்பது மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. அது வந்து நெகோசியேஷன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாம். இன்னும் ஐ டுவெண்ட்டி பார்க்கலாங்க. ரெண்டு வண்டி இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு பத்தாயிரம் ரூபா முன்பணத்தில் லோன் பண்ணிக்கலாம். சிபில் மட்டும் நல்லா இருந்ததுன்னா போதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அது வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். டீசலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஒரு பதினெட்டு கிடைக்கும். எஸ்யூவி டைப்பில் வண்டி உங்களுக்கு அருமையாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. மைலேஜுக்கும் சரி, சேஃப்டிக்கும் சரி, எல்லாமே பாடி பில்ட் குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்குங்க ஃபோர்டில். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா அதில் வந்து நெகோசியபிள் ஆப்ஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்க. ஒரு பதிமூணு மாடல் ஸ்கோடா ரேபிட் போயிட்டீங்கன்னா குறைஞ்சது மூன்றரை டு மூணே முக்கால் ரூபா வித்துட்டு இருக்கோம். நம்ம கோட் பண்ணுறது ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். பியூர் பெட்ரோல் ஓடிட்டு இருக்கிற வண்டி உங்களுக்கு லோ கிலோமீட்டர் ஐம்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்குங்க. வண்டி நல்லா தரமாக இருக்கும். எடுத்தீங்கன்னா எந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்றோம். வணக்கம், திருப்பூர் JKR CARS கண்ணன் பேசுறேங்க. ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல பிஎன் ரோட்ல போயம்பாளையத்துக்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி ரோட்டு மேலே லெஃப்ட் சைட்லேயே இருக்குங்க. நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா டிசிபி பேங்க் இருக்கும். கூகுள் மேப்ல போயிட்டு JKR CARS திருப்பூர்னு சர்ச் பண்ணீங்கன்னா எக்ஸாக்டா லொகேஷன் வந்துடும். அது தெரியாதவங்க கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு லொகேஷன் அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அதை ஃபாலோ பண்ணியே வந்துடலாம். இன்னைக்கு நம்ம தீபாவளி ஆஃபரா பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஒரு சூப்பரான ரேட்ல கொடுக்க போறோம். நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபருங்கிற பேர்ல என்னென்னமோ போட்டிருப்பாங்க. நம்ம ப்ரைஸே வந்து ஆஃபராக தான் கொடுக்க போறோம். ஆல்ரெடி கோட் பண்ண ப்ரைஸ் வந்து எல்லாத்தையும் ட்ராப் பண்ணி தான் கொடுக்க போறோம். பெட்டரான ப்ரைஸுக்கு நல்ல குவாலிட்டியான வண்டியாக கொடுக்கலாம். ஒவ்வொரு வண்டியை பார்த்துடலாம் வாங்க. நம்மகிட்ட ஆல்டோ கே டென்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ப்ரைஸ் இப்போ கேட்க போகிறதுல வெறும் ரெண்டு பத்தொம்போது தான் கேட்குறோம். அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. அது வந்து ஒரு சின்ன நெகோசியபிள் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருந்தது. கஸ்டமர் நெகோசியேஷன் பேசி அதை விட பெட்டராக தான் கோட் பண்ண போகிறோம். ரெண்டு நாற்பத்தெட்டு மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அதுலயும் நெகோசியபிள் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெட்டரான ரேட்டு உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு வண்டிக்குமே பேங்க் லோனும் பண்ணிக்கலாம், பிரைவேட் லோனும் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபுல் லோனே கிடைக்கும். இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணலாம். ஸோ ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்க. ஒரு சூப்பரான ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துடலாங்க. அடுத்து நீங்கள் பார்த்து ஃபோர்டு ஃபிகோங்க. ரெண்டு வண்டி இருக்கு. ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஒன்று டைட்டானியம் வேரியன்ட், ஒன்று ஆம்பிஷன் வேரியன்ட்டுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி தான். நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. லிட்டருக்கு குறைஞ்ச ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிளைம் பண்ணலாம். வண்டி குவாலிட்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அல்டிமேட்டா இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட், டச் அப், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்க எடுத்து ஒர்க் பண்ற அளவுக்கு எந்த வேலையும் இருக்காது. வண்டி குவாலிட்டி அருமையா இருக்கும். டயர் கண்டிஷன் ஆகட்டும், வீல் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எல்லாம் எடுத்தா ரன் பண்ற கண்டிஷன்லேயே இருக்கும். ரெண்டு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்றோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருந்தது. கஸ்டமர்கிட்ட பேசி விலையை குறைச்சி தான் கோட் பண்ணியிருக்கோம். ஒன்று தொண்ணூத்தொம்பது மட்டும் தான் கோட் பண்றோம். அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. அது வந்து நெகோசியேஷன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாம். விரும்புங்க நேரில் வந்து பாருங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துடலாங்க. இன்னும் ஐ டுவெண்ட்டி பார்க்கலாங்க. ரெண்டு வண்டி இருக்கு. ரெண்டு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் இருக்குது. பெட்ரோல் மேக்னா வேரியண்ட்டுங்க. ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். எந்த ரீப்ளேஸ்மெண்ட், ஸ்கிராச்சஸ், டென்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. A C, power steering, power window எல்லாமே நல்லா இருக்கும் வண்டியில. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அது வந்து நெகோசியேஷன் ஆப்ஷனும் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு பத்தாயிரம் ரூபா முன்பணத்தில் லோன் பண்ணிக்கலாம். சிபில் மட்டும் நல்லா இருந்ததுன்னா போதுங்க.
இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், எல்லா ஆப்ஷனும் வந்துடும், சேம் வேரியன்ட் தாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு ஒரு பத்தாயிரம் முன்பணத்தில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் வந்து பாருங்க, கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு பெட்டரான ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. அடுத்து நீங்கள் ஹுண்டாய் ஐ டென் பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. எஃப்சி இன்னும் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குதுங்க. ஸோ ஒரு ஆல்டோ போயிட்டோம்னா கூட நீங்கள் நல்ல குவாலிட்டியாக வண்டி எடுக்கணும்னா நீங்கள் குறைஞ்சி ரெண்டு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா போடுற மாதிரி இருக்கும். ஒரு ஐ டென்னு மைலேஜ் நல்லா இருக்கும், ஃபேமிலி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும், சிட்டியில் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸட் இல்லைன்னா அது வந்து ஒரு நெகோஷியபிள் ஆப்ஷனில் கொடுத்துடலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. அடுத்து ஒரு ப்ரீமியம் செடான் பார்க்கலாங்க. B M W three twenty D diesel வண்டிங்க, ஆட்டோமேட்டிக், ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குதுங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி லைவ், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்க, குறைஞ்சது ஒரு ஆறரை லட்ச ரூபா போயிட்டு இருக்கும். ஆட்டோமேட்டிக் டீசல் வண்டிங்க. வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கு அருமையாக இருக்கும். எடுத்தீங்கன்னா அப்படியே ரன் பண்ணுற கண்டிஷனில் இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணீங்கன்னா போதும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அது வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். விருப்பம் இருக்கும் நேரில் வந்து பாருங்க, கஸ்டமர் பேசி நல்ல முடிஞ்ச அளவுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துடலாங்க. ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட் டைட்டானியம் வேரியண்ட்டுங்க, டீசல். டீசலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஒரு பதினெட்டு கிடைக்கும். எஸ்யூவி டைப்பில் வண்டி உங்களுக்கு அருமையாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. மைலேஜுக்கு சரி, சேஃப்டிக்கு சரி, எல்லாமே பாடி பில்ட் குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஃபோர்டில் ஒரு titanium variant diesel, second owner condition இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு மூணு டு மூன்றரை வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம லோக்கல் கஸ்டமர் வேணும்னாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியோட tyre, interior, power steering, power window, A C, air bag எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். அதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா அதில் வந்து நெகோஷியபிள் ஆப்ஷன் இருக்கு. நேரில் விசிட் பண்ணி பாருங்க. மேக்ஸிமம் இந்த தீபாவளி ஆஃபரா நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. ஸ்கோடா ரேப்பிடுங்க, ஷடான்ல ஒரு பிரீமியமான வண்டி, டீசல் வண்டி இது. ஆம்பிஷன் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாம் வந்துடும். ஏசி வந்துருங்க, பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஆண்ட்ராய்ட் செட் இன்புட் பண்ணிக்கிறாங்க. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிட்டு அப்படியே ஓட்டிக்கலாம். ஸோ சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க வண்டி. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்க. ஒரு பதிமூணு மாடல் ஸ்கோடா ரேபிட் போயிட்டீங்கன்னா குறைஞ்சது மூன்றரை டு மூணே முக்கால் ரூபா வித்துட்டு இருக்கோம். நம்ம கோட் பண்ணுறதே ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். அது ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நெகோஷியபிள் இருக்கு. நேரில் விசிட் பண்ணி பாருங்க. கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஹோண்டா சிட்டி பெட்ரோல் வண்டிங்க. ஷடான்ல ஒரு சூப்பரான கலர்ல ஒயிட் கலர் உங்களுக்கு ஜம்முன்னு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா பல பலன்னு புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். A C, power steering, power window எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஏர் பேக்கோட ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. இந்த வண்டி குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி லைனாக இருக்கட்டும், இன்டீரியர் ஆகட்டும், ஒரு சின்ன டென்டோ ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொம்ப எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, சடானில் ஒரு சூப்பரான வண்டிங்க. ஹோண்டா சிட்டி எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு வண்டி தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா ஒரு நெகோஷியபிள் ஆப்ஷனில் கொடுத்துடலாம். இந்த காருக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ண முடியுங்க, பேங்க் லோன் பண்ண முடியாது. ஸோ ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்க. ரெனால் குவிட்டுங்க, தௌசண்ட் சிசி வந்துருங்க, ஆயிரம் சிசி வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வேலூர் நம்பர், எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க.
எஃப்சி லைவில் இருக்குது. வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்காங்க. பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜ் கண்டிஷனில் தான் இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்து கம்பெனியோட ஒரிஜினல் செட் வந்துருங்க. மைலேஜை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ள ஒரு பதினெட்டு கிடைக்கும். ஹைவேஸ் போயிட்டீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு வரைக்குமே எடுக்கலாம். நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு அந்த மாதிரி டச்சப் எதுவுமே கிடையாது. வண்டி நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா அதில் நெகோஷியபிள் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டரை டு ரெண்டே முக்கால் ரூபா உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா லோன் வாங்கி கொடுத்தாலும் ஜஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெட்டராக முடிச்சு கொடுக்கலாங்க. போலோ பார்க்கலாங்கண்ணா. ஒரு கிரே கலர், ஒரு பிளாக் கலருங்க. ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஹைலைன் வேரியன்ட் தான், டீசல் வண்டிங்க. ரெண்டுமே செகண்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. குவாலிட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியில் இருக்கும் பிளாக் கலரில் வண்டியில் உங்களுக்கு. மைலேஜை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா லோக்கலில் ஒரு பதினெட்டு கிடைக்கும், ஹைவேஸில் ஒரு இருபத்தி ரெண்டு வரையுமே கிளைம் பண்ணலாம். ஒரு நல்ல தரமான வண்டிங்க. A B S, air bag, climate control A C, கம்பெனியோட செட்டு, டுவெல் ஏர் பேக் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறாங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது, அது நெகோஷியபிள் ஆப்ஷன் இருக்குது. இது லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் மட்டும் பண்ண முடியும், பேங்க் லோன் பண்ண முடியாதுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்கிறதுனால ரெண்டு வண்டியுமே ரெண்டு தொண்ணூத்தொம்பது மட்டும் தான் கோட் பண்ணுறோம். லோக்கல் ஃபைனான்ஸ் வேணும்னா உங்களுக்கு ரெண்டு டு ரெண்டே கால் வாங்கி கொடுத்துடலாம். விருப்பம் இருக்கு வந்து டெஸ்ட் ட்ரைவ் பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறாங்க. ஆம்னி பார்க்கலாங்கண்ணா. ரெண்டு ஆம்னி இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், கடலூர் நம்பருங்க, டிஎன் முப்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்பது. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ் இருக்குதுங்க. இது கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட வந்துடும். பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குதுங்க. புக்கில் என்டாஸ்மெண்ட் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு ஆம்னி செவன் சீட்டர் போயிட்டீங்கன்னா அது கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட குறைஞ்சி ரெண்டு லட்ச ரூபா போயிட்டு இருக்குங்க. நம்ம கோட் பண்ணுறதே ஒன்று ஐம்பத்தொம்போது கோட் பண்ணுறோம். அதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டி நல்ல தரமாக இருக்கும், எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. பியூர் பெட்ரோல் ஓடிட்டு இருக்கிற வண்டி உங்களுக்கு லோ கிலோமீட்டர் ஐம்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்குங்க. வண்டி நல்ல தரமாக இருக்கும். எடுத்தீங்கன்னா எந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போட்டிங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன், பேங்க் லோனே பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு ஒன்னே முக்கால் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். இருபது ரூபா முன்பணம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த வண்டியை பை பண்ணிக்கலாம். ஐடியாவுக்கு நம்ம ஆஃபீஸ் நேரில் விசிட் பண்ணுங்க. ரெண்டு வண்டியில் எந்த வண்டியும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க, நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துடலாங்க. அடுத்து ஒரு ஈகோ பார்க்கலாங்கண்ணா. மாருதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இது திருப்பூர் நம்பருங்க, லோக்கல் நம்பரில் இருக்குது. பியூர் பெட்ரோல் ஓடுனதுங்க. எயிட் சீட்டர் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ஏசி வந்துடும், ஏர் பேக் வந்துடும். உங்களுக்கு ஆண்ட்ராய்டு செட் செட்டு எக்ஸ்ட்ராவாக இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. நாலு டயர் புது டயருங்க, அன்யூஸ்டு டயர் தான் இப்போ தான் போட்டு நிறுத்தியிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு ஈகோ லோக்கல் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலில் தேடினீங்கன்னா குறைஞ்சது அஞ்சரை லட்ச ரூபா வித்துட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி புது வண்டி நீங்கள் கம்பேர் பண்ணும்போதும் கூட எட்டு லட்ச ரூபா இன்றைக்கி ஆன்ரோட் ப்ரைஸ் வந்துருங்க. எட்டு டு ஏழரை லட்ச ரூபா வந்துருது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர், முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒர்க்கும் இருக்காதுங்க, எடுத்து அப்படியே ரன் ரன் பண்ணிக்கலாம். புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்கும், பல பலன் உங்களுக்கு எந்த வேலையும் இருக்காது. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா ஒரு நெகோஷியல் ஆப்ஷனில் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போட்டிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு டு நாலரை வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். உங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருக்குன்னா தாராளமாக அந்த எயிட் சீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாங்கண்ணா. நேரில் வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட் கொடுக்கலாங்கண்ணா. ஃபோர்ட் ஃபிகோ ஆஸ்பேருங்க, இது ஆம்பிஷன் வேரியண்ட்டுங்க, பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழுங்க.
தொண்ணூற்றி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தாங்க. ஃபோர்டில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், பெயிண்ட் டச்சப் அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுன்னா பக்கா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. பெட்ரோலுக்கு நான் உங்களுக்கு லோக்கலில் ஒரு பதினாறு மைலேஜ் கிடைக்கும். ஹைவேஸ் ஓட்டுறீங்கன்னா ஒரு பதினெட்டு பத்தொம்பது வரைக்குமே எடுக்கலாம். Power steering, power window, A C, dual air பேக்குங்க அத்தனையும் வந்துடும் வண்டியில். டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. எடுத்து எந்த ஒர்க்கும் பண்ண வேண்டாம். நீங்கள் ஆயில் சர்வீஸ் கூட இன்னொரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு பண்ணிக்கலாம். இப்போ தான் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வண்டி எடுத்து நீங்கள் ஒரு ஷடானில் ப்ரீமியமான வண்டி ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா ஃபோர்டில் பில் குவாலிட்டியெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். ஒரு தரமான வண்டி எடுக்கணும்னா நீங்கள் நாலரை லட்ச ரூபா வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா ஒரு நெகோசியல் ஆப்ஷனில் கொடுத்துடலாம். இந்த காருக்கு லோன் ஆப்ஷன் போட்டிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு மூணு டு மூன்றரை லோன் வாங்கி கொடுத்துடலாம். உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்ததுன்னா போதுங்க. விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்க. கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு பெட்டரான நெகோசியேஷனில் முடிச்சு கொடுக்கலாங்க. ஹுண்டாய் வெர்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் லைவ் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ் இருக்குதுங்க. வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு A C, power steering, power window வந்துடும். வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் மேலே பட்டனுக்கு புது டயர் கண்டிஷனில் தான் இருக்கும். ஸோ பெட்ரோலுக்கு மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கிடைக்கும். வண்டியோட டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நல்லா தரமாக இருக்கும். ஸோ மார்க்கெட்டில் ஒரு செடான் வண்டி ஒரு லோ பட்ஜெட்டில் எடுக்கணும்னு நினச்சினா கண்டிப்பாக அந்த வண்டி ட்ரை பண்ணலாங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியபிளில் கொடுத்துடலாம். விருப்பம் நேரில் வந்து பாருங்க, ஒரு பெட்டரான ரேட்டுக்கு முடிச்சு தராங்கண்ணா. நம்ம ஜேகேஆர் கார்ஸில் பார்த்தீங்கன்னா வேகனார்லேயே மூணு வேகனார் இருக்குதுண்ணா. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இருக்குது, அது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. உங்கள் கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா முன்பணம் இருக்கா, தாராளமாக நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வேகனார் எடுத்துக்கலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. பியூர் பெட்ரோலு. வண்டியோட குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குதுங்க. A C, power steering, power window எல்லாமே வந்துடும். டயர் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். ஸோ இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. எஃப்சி லைவில் இருக்குது இருபத்தேழு வரைக்கும். செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பிளாக் கலர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸட் கிடையாதுன்னா அதுல ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். இது ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இருபத்தொம்பது வரை லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. லோ கிலோமீட்டர் ஓடுனதுங்க. வெறும் ஐம்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்குது. அந்த வண்டி முப்பத்தி மூணு தான் ஓடி இருக்குது. இது வெறும் ஐம்பத்தி நாலு தான் ஓடி இருக்குது. வண்டியோட குவாலிட்டி பாருங்கள். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. டயர் எல்லாமே நல்லா முன்னாடி ரெண்டுமே புது டயருங்க. பேக்கில் உங்களுக்கு ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். ஸோ மைலேஜை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா லோக்கலில் ஒரு பதினெட்டு கிடைக்கும் உங்களுக்கு. ஹைவேஸ் ஓட்டுறீங்கன்னா ஒரு இருபது இருபத்தொன்று வரைக்குமே வரும். ஒரு நல்ல தரமான வண்டி. வேக்னாரில் ஒரு ஸ்பேசஸ் எல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். அதுலேருந்து ஒரு நெகோஷியபிள் ஆப்ஷனில் கொடுத்துடலாம். இந்த காருக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒன்னே கால் டு ஒன்றரை வரையும் வாங்கி கொடுத்துடலாம். விருப்பம் இருக்கும் நேரில் வந்து பாருங்கள். மூணு வண்டிக்குமே எந்த வண்டியும் சூஸ் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறேங்கண்ணா. அடுத்து லோ பட்ஜெட்டில் ஸ்விஃப்ட் தேடிட்டு இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காகவே ஒரு மூணு வண்டி லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்கன்னா எல்லாமே பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. அது ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஸ்விஃப்ட்டுங்க. பெட்ரோல் வண்டி, ஜெட்எக்ஸ்ஐ டாப் மாடலுங்க. ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் வீல் அத்தனையுமே வந்துடும் உங்களுக்கு. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வரைக்கும் வந்துடும். இதுவுமே ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஜெட்எக்ஸ்ஐங்க, டாப் மாடல் வண்டி தான். ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் Climate control A C, alloy wheel எல்லாமே வந்துடும். ஸோ இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது லோக்கல் நம்பரில் இருக்குது, அது சென்னை நம்பரில் இருக்குங்க. அந்த வண்டி ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று எண்பதுக்கு கொடுத்துடலாங்க. இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இருபத்தெட்டு வரை பேப்பரில் இருக்குது, கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. கிலோமீட்டர் எல்லாமே லோ ஓடின கிலோமீட்டர் தாங்க. பெட்ரோல் வண்டிங்கிறனால மெயின்டெனன்ஸ் பெருசாக வராது மாருதியில். ஸோ இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனல் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க இது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டி விஎக்ஸ்ஐங்க. ஸோ குவாலிட்டி பொறுத்தளவுக்கு எல்லா வண்டியுமே நீங்கள் எடுத்தால் ரன் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. எதுவும் வேலை செஞ்சுட்டு ஓட்டுற மாதிரி இருக்காது. அல்டிமேட்டாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. நீங்கள் நம்பி வரலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். மூணு வண்டியில் எந்த வண்டி வேணும்னு கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட்டுங்க, விஎக்ஸ்ஐ இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. எஃப்சி லைவில் இருக்குதுங்க, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஸோ இந்த வண்டி குவாலிட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. டயர் எல்லாமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் மேலே பட்டன் இருக்குது. யோகோஹாமா டயர் தான் போட்டிருக்காங்க. So power steering, power window, A C எல்லாம் வந்துடும். ஆண்ட்ராய்ட் செட் இன்பில்ட்டாக போட்டிருக்கு, எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்கன்னா. நீங்கள் எடுத்து எந்த வேலையும் செய்கிற அளவுக்கு இதில் எந்த வேலையும் இருக்காதுன்னா அப்படியே ரன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பெட்ரோல் மட்டும் போட்டிங்கன்னா போதும். பெட்ரோலுக்கு மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டில் ஒரு பதினாறு பதினெட்டு கிடைக்கும். ஹைவேஸ் ஓட்டிங்கன்னா ஒன்றோ ரெண்டோ சேர்ந்து வருங்க. எல்லா வண்டியுமே எடுத்து ரன் பண்ணுற கண்டிஷன் தான் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நீங்கள் மார்க்கெட்டில் எந்த யூஸ்டு கார்ஸ் மார்க்கெட்டில் வேணால் செக் பண்ணுங்கள். நாலே கால் ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாதுங்க. ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு பெட்ரோல் வண்டி சிங்கிள் ஓனரில். இது கோட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா மூணு எண்பத்தஞ்சு தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நெகோஷியபிள் ஆப்ஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா மூன்று டு மூணே முக்கால் தாராளமாக லோன் வாங்கிக்கலாம். உங்கள் சிபில் நல்லா இருந்ததுன்னா போதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சிபில் நல்லா இருக்குது அப்படின்னா நாலு லட்ச ரூபா லோன் கூட வாங்கி கொடுத்தலாம். வண்டியும் கொடுத்து உங்கள் கையில் ஒரு இருபதாயிரம் பணம் கொடுக்குற அளவுக்கு லோன் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு வேல்யூவான வண்டி, ரீசேல் வேல்யூ நல்லாயிருக்கும். ஸோ நம்பி வாங்க, நல்ல வண்டியாக எடுத்துகிட்டு போகலாம். நம்ம திருப்பூர் JKR CARS நீங்கள் பார்த்துருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, சிங்கிள் ஓனர் சாண்ட்ரோ. அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். அதுல இருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். குவாலிட்டி பொறுத்தளவுக்கு A C, power steering, power window வந்து செட் வந்துருங்க. டயர் எல்லாமே நல்லா புது கண்டிஷன்லேயே இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுக்கலாம். நான் JKR CARS திருப்பூருங்கண்ணா. இது நீங்கள் பார்த்துருக்கு மாருதி ஸ்விஃப்ட் விடிஐங்கண்ணா, டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குண்ணா. அஞ்சு வருஷம் எஃப்சி லைவில் இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பாடி லைன் பாருங்கள், டென்ட் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. பக்கா தெளிவாக இருக்குண்ணா. டயர்லாம் ஒரு எழுபது பர்சன்டேஜ்க்கு மேலே பட்டன் இருக்குது. டீசலுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்கண்ணா. லோக்கலில் ஓட்டினாலே உங்களுக்கு ஒரு இருபது வரைக்கும் கிடைக்கும். ஹைவேஸ் ஓட்டுறீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு வரைக்குமே கிளைம் பண்ணலாம் டீசலில். ஸோ பர்ஃபார்மன்ஸ் அளவுக்கு சூப்பராக இருக்கும். மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும் மாருதியை பொறுத்த அளவுக்கு. இந்த ப்ரீமியம் ச ஒரு ஷடான் வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரரூவா மட்டும்தான் கோட் பண்ணுறோம்னா அது ஃபிக்ஸட் கிடையாதுங்க. அது வந்து ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு லோன் ஆப்ஷன் வேணாலும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க, ஒரு பெட்டர் நெகோசியேஷனில் முடிச்சு கொடுக்கலாங்க.